ஏய் மணிமகளே, என்னடி சொன்னாங்க அவங்க? இன்னும் கோவமா தான் இருக்காங்களா பூமாரி உங்க அம்மா? அம்மா அம்மா சந்தோஷமான விஷயம் ஒண்ணு. அந்த பூமாரியோட அம்மா எவ்வளவு கோவமா நம்ம கிட்ட பேசுனாங்க, அப்படியே தலைகீழா மாறி சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்கம்மா. இப்ப நான் போன பாரு, நாங்க வீட்டுக்கு கிளம்புற பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அலமேலு அவங்க கிட்ட சொன்னனா, உடனே இருமா இருமா சொல்லிட்டு அதுக்கப்புறமா பூமாரி அவங்க அம்மா வந்து பேசுனாங்க. அம்மா நான் பேசுனது தப்புதாம்மா, ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன், நீங்க யாரும் கோச்சிக்காதீங்க போங்க, நான் போய் மோர் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்கம்மா. என்னடி மணிமகளா, என்னடி சொல்றதுல உண்மையா? அப்படியே பேசுனாங்க, மோர் கொண்டு வரணும் சொன்னாங்க. இங்க எவ்வளவு கோவமா பேசுனாங்க நம்ம கிட்ட. அங்க வந்து அதுக்கப்புறம் அலமேலு என்ன சொன்னாங்கன்னு தெரியல, சாந்தமாயிட்டாங்களா? அப்ப நான் கூட பயந்துட்டே இருந்தேன், அப்படியே சொல்லாம கொள்ளாம கூட அப்படியே கிளம்பலாமன்னு பார்த்தேன். நீ வந்துதான் அப்ப சந்தோஷமான விஷயத்த சொல்ற. எப்ப அப்பதான் எனக்கு உயிரே வந்தது. எங்கடா என்ன சொல்ல போறாங்களோ ஏன் சொல்ல போறாங்களோ பயந்துட்டே இருந்தேன் நானு.
மணிமகளே, எனக்கு அப்பவே தெரியும் எப்படியும் பூமாரியோட அம்மா வந்து கோவத்தை விட்டுட்டு நம்ம கிட்ட சிரிச்சு பேசுவான் என் மனசுக்குள்ள தோணிட்டே இருந்து. ஏன்னா பூமாரி அந்த மாதிரி இருக்கும்போது பூமாரியோட அம்மா எப்படி இருப்பாங்க? இப்ப அவங்க அம்மா படி தானே அந்த பூமாரி அவங்க அம்மா படி தானே இப்ப பூமாரி நம்ம கிட்ட சிரிச்சு பேசுறா. அதே குணம் தானே இருக்கும் அவங்க கிட்ட. எப்படி சொன்னா புரிஞ்சுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி நடந்துருச்சு.
அண்ணே அண்ணே போதும் போதும், நீ விட்டா ரீல ஓட்டிக்கிட்டே இருப்ப நீ. சும்மா அப்படியே நான் வந்து சொன்னவனே நீ மனசுல நினைச்சியா? இந்த நான் சொல்ற நொடி வரைக்கும் நீ மனசுல திக்கு திக்குன்னு தானே இருந்த. ஐயோ பூமாரி பார்க்க முடியாதோ, பூமாரி நமக்கு கிடைக்க மாட்டாளோ அப்படின்னு தானே மனசுல நினைச்சிட்டு இருந்த. அப்படியே இப்ப வந்து பிளேட்டை மாத்தி நான் வந்து இந்த மாதிரி நினைச்சேன்னு மாத்தி சொல்றேன் என்கிட்ட. பயந்தாங்கோலி பயந்தாங்கோலி.
மணிமகளே, உனக்கு தெரியுமா என் மனசுல நான் என்ன நினைச்சேன்னு உனக்கு தெரியுமா? ரொம்ப ஓட்டாத நீ. நீ வந்த இடத்துல வந்து என்ன ஓட்டிட்டு இருக்கியா நீ? உன்னை கூட கூட்டின்னு வந்திருக்கே கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு. நீ வந்த ராசி தான் அந்த மாதிரி வந்து அந்த பூமாரி அவங்க அம்மா கோவமா பேசினான்னு நினைக்கிறேன். நீ ராசியே இல்லை மணிமகளே.
ஏன் ராசி சரியில்லையா? நான் தான் இப்ப போயிட்டு அவங்க கிட்ட பேசினேன். அவங்க என்னாலதான் மனசு இறங்கி வந்தாங்க. இல்லைன்னா கூட அவங்க கோவமா தான் பேசியிருப்பாங்க தெரியுமா? நான் தான் சொன்னேனே போயிட்டு, இந்த மாதிரி நாங்க நல்லவங்க தான், எங்க அண்ணன் நல்லவரு, நாங்க நல்ல குடும்பம், நீங்க தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுனாலதான் அவங்க வந்து இப்ப ஏத்துக்கிட்டாங்க. அது தெரியுமா உனக்கு?
ஆ பாத்தியா பாத்தியா, அப்படியே என்ன ரீல் ஓடுறேன்னு சொல்லிட்டு நீ இப்ப வந்து சந்தில சிந்து பாரு. நீ அப்படியே கதையை எடுத்து விடுற பாத்தியா நீ? ஏன் மணிமேகலை அந்த மாதிரி பண்ற? நீலாம் உனக்குலாம் வந்து பொய் சொல்றது கூட லாக்கி கிடையாது. நீ நீ சொல்றது உன் முகத்திலே தெரியுது நீ பொய் தான் சொல்றேன்னு. முதல்ல உனக்கு சொல்லிட்டு அப்படியே இப்ப நான் ரீல் விடுறேன்னு சொல்லிட்டு இப்ப நீ ரீல் விடுறியா? போதும் நிறுத்து.
ஆமா, நீ மட்டும் ரீல் விடுறல, அப்ப நானும் தான் ரீல் விடுவேன். ம், நீ விடுற ரீலை மட்டும் நான் நம்பணும், நான் சொல்றதை நீ நம்ப மாட்டியா?
அப்பா இப்ப ரீல் தானே விட்ட நீ, பாத்தியா உன் வாயை நீயே ஒத்துக்கிட்ட பாத்தியா? நான்லாம் அது மாதிரிலாம் ரீல் விட மாட்டேன். நீ தான் இப்ப ரீல் விட்டு உன்னோட உண்மையான முகத்தை வெளியே காட்டியிருக்க.
என்ன என்ன நடக்குதுங்க? அண்ணன் தங்கச்சி மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கீங்க. என்ன பாட்டி நான் பட்டிமன்றம் நடத்துற மாதிரியே என்ன பேசுறீங்க? பாட்டி பாட்டி இப்ப நான் தானே வந்து பேசினேன் பூமாரி அவங்க அம்மா கிட்ட நான் தானே இப்ப வந்து பேசினேன். இந்த மாதிரி என் குடும்பம் நல்ல குடும்பம் தான், எங்க அண்ணன் நல்லவர் தான், நீங்க எதுவும் தப்பா நினைக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னதுனால தானே வந்து அவங்க நாத்தனார் அவங்க வந்து சம்மதம் தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் தானே சிரிச்சு பேசினாங்க. அதை சொன்ன அண்ணன் நம்ப மாட்டாப்ல. நீங்களே சொல்லுங்களேன். பாட்டி பாட்டி நான் சொன்ன மாதிரியே சொல்லுங்க, நான் சொன்ன மாதிரியே சொல்லுங்க. ஆ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சுமா. தம்பி சூர்யா, ஆமாப்பா உன் தங்கச்சி நல்லா வந்து இப்ப பேசினா, நான் கூட பேசி சமாதானப்படுத்தினே அந்த என் நாத்தனார. அப்ப கூட என் பேச்சே கேட்கலையே, அப்படியே கோவமா தான் இருந்தேன் என் நாத்தனார. அதுக்கப்புறம் உன் தங்கச்சி தான் வந்து நல்லா பேசினாமா உன் குடும்பத்தை பத்தி இவ எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் என் நாத்தனார் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அவ்வளவு நேரமா சொல்றேன் கேட்கவே இல்லை என் நாத்தனாரு. இந்த மணிமேகலை வந்து பேசினா உடனே அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆ சூப்பர் பாட்டி சூப்பர். டேய் சூர்யா, பாத்தியா உன் தங்கச்சி தாண்டா உன்னோட மானத்தை காப்பாத்தி இருக்கிறா. நீ நல்லவன் உத்தமன்றதையே நம்ம குடும்பத்தோட எல்லா கௌரவத்தையும் மணிமேகலை தாண்டா போய் சொல்லி இருக்கிறா. நீ என்னமோ சொன்ன, அவ சொல்லல சொல்ல ரீல் விடுறான்னு பாத்தியா? அலமேலு அம்மாவே சொல்றாங்க பாரு, மணிமேகலா பேசி இருக்கிறா, அதுக்கு தான் மணிமேகலை கூட கூட்டு வரணும்ன்றது பாரு. கரெக்டான நேரத்துல நல்லா நல்லபடியா பேசி அந்த பூமாரி அவங்க அம்மாவை சமாதானப்படுத்திருக்கா பாரு. நீ அவளை பாராட்டணும்டா.
ஆஹா ஆஹா, எனக்கு இப்பவும் நம்பிக்கை கிடையாது. ஏன் மணிமேகலா அந்த மாதிரி பேசுற ஆள் கிடையாது. என்னை பத்தி அது நல்லபடியா சொல்லணும்னா மணிமேகலை சொல்லவே மாட்டான். உங்களை பத்தி சொல்றீங்களா? சொல்லுவாமா, ஆனா என்னை பத்தி அவ நல்லபடியாவே சொல்ல மாட்டா. எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
தம்பி என்னப்பா நான் கூட சொல்றேன் நம்ப மாட்டேன்ற? உன் தங்கச்சி நீ புரிஞ்சு வச்சுக்கிட்டு இவ்வளவுதானா? என்னப்பா நீங்க அண்ணன் தங்கச்சியா இருக்கிறீங்க, ஒரே வீட்டுல இருக்கிறீங்க, என்ன உன் தங்கச்சி நான் நீ புரிஞ்சு வச்சுக்கலையாப்பா? என்னப்பா போப்பா நீ தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற. நான் சொல்ற மணிமேகலை உன்னை பத்தி தான் முக்கியமா சொன்னா, எங்க அண்ணனை பத்தி நீங்க தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவதான் என்னென்னமோ சொன்னா. அதுக்கப்புறம் தான் என் நாத்தனார் சாமா சாமதி ஆனாங்க. நீ என்னப்பா நம்ப மாட்டேற? உன் தங்கச்சி நீ புரிஞ்சு வச்சுக்கலையாப்பா?
இல்லையே, நான் நல்லபடியா புரிஞ்சு வச்சுக்கிறதுனாலதான் நான் அப்படி சொல்றேனே. நான் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறேன் மணிமேகலையை பத்தி. அப்படி இருக்கும்போது நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன்.
தம்பி நான் கூட உன்னை என்னமோ நினைச்சப்பா, ஆனா நீ கரெக்டா தான் புரிஞ்சு வச்சுக்கிற. உன்னை பாராட்டணும்ப்பா. உன் தங்கச்சி மணிமேகலை பத்தி நீ கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கிற. நீ சொல்றதா உண்மைப்பா. மணிமேகலை அவங்க வந்து எதுவுமே பேசல, உங்க குடும்பத்தை பத்தி எதுவுமே பேசல, ஓகேவா? நான் தான் பேசுறேன். நான் பேசினப்பவே என் நாத்தனார் சமாதானம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் மணிமேகலை வந்து நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் வந்து என் நாத்தனாரும் உங்க தங்கச்சி கிட்ட அப்படியே பேசினான், ஓகேவா? மணிமேகலை அங்க வந்து எதுவுமே பேசல. நீ வந்து கரெக்டா புரிஞ்சு வச்சிருப்பா. உன் தங்கச்சி உன்னை பத்தி நல்லபடியா சொல்ல மாட்டான்றத எப்படிதான் கரெக்டா புரிஞ்சு வச்சுக்கிறியோ தெரியல. பாட்டி என்ன பாட்டி எனக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி பேசிட்டு கடைசியில என்னையே மாட்டி விட்டீங்க. ஐயோ எங்க அண்ணன் ஏற்கனவே என்ன ஓட்டுவாப்ல, இப்ப நீ அங்க நீங்க வேற என் கூட சேர்ந்து போய் சொல்லிட்டு திரும்ப உண்மையே சொல்லிட்டீங்களே.
ஏ மணிமேகலை வாண்டே, என்னையே ஏமாத்துறியா நீ? பாத்தியா, நீ என்ன ஏமாத்தினாலும் உங்க அண்ணன் உன்னை கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கான் பாரு. ம், என்கிட்ட வந்து பொய்யா சொல்ற நீ? அம்மா எனக்கு தெரியுமா மணிமேகலை அலமேலு அவங்க கிட்ட இந்த மாதிரி எனக்கு எனக்கு நான் சொன்ன மாதிரியே சொல்லுங்க அப்படின்னு சைகை காட்டினதை நான் பார்த்துட்டேன் நானு. அதனால தான் நான் கரெக்டா சொன்னேன்.
ஏய் தம்பி, பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா, நாங்க உனக்கு தெரியாம பேசுனதை நீ காதுல வாங்கியிருக்கிற, அந்த அளவுக்கு உனக்கு கால் ஷார்ப்பா இருக்குதா? ம், அலமேலம்மா உங்க நாத்தனார் வராங்க பாருங்க. ஆ தெரியுது தெரியுது, ஆனா கையில மோர காணோம், மோர் எடுத்துன்னு வர சொல்லிட்டு போனா வெறுங்க வீசிட்டு வரா என்னன்னு தெரியலையே. காமாட்சி காமாட்சி, தம்பி சூர்யா, உங்க எல்லார்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன் உங்களை பத்தி புரிஞ்சுக்காம. அதுக்கப்புறம் என் மதனி தான் சொன்னா எல்லாத்தையும், அதுக்கப்புறம் தான் என் மரமண்டைக்கே ஏறிச்சு. நான் சொன்னதை தப்பா நினைச்சுக்காதீங்க, பேசுனது எல்லாத்தையும் மறந்துடுங்க. இருங்க, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க. என்ன? ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல விடுங்க. மணிமேகலை இப்பதான் வந்து சொன்னா எல்லாத்தையும், அதான் சரின்ட்டு நாங்களும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்களும் எதுவும் நினைச்சுக்கலாம், அப்ப நாங்களும் மறந்துடுறோமா. தம்பி சூர்யா, என்னப்பா நீ எதுவுமே பேசாம இருக்கிற, என் மேல கோவமா? உன்னதாப்பா ரொம்ப நான் பேசிட்டேன் நானு. அன்னைக்கே என் பூ மாறிட்டு வந்து விட்டாப்பையும் பேசிட்டேன் நானு. நீ ஆனா பொறுமையா இருந்த, எதுவுமே ரொம்ப கோவப்படல. நான் பேசின பேச்சுக்கு என் என் பெரிய பொண்ணு திவ்யா எல்லாம் பேசினா, நீ பொறுமையாவே இருந்தப்பா. அந்த குணம்லாம் வந்து பாராட்டக்குரியதுப்பா. என்ன என்ன எதுவும் நினைச்சுக்காதப்பா நீ. நான்லாம் நல்ல மனசு உள்ள கொண்டவதான் நானு. இருந்தாலும் ஏதோ ஒரு வேகத்தை பேசிட்டேன் நானு, நீ எதுவும் நினைச்ச கூடாதுப்பா.
ஐயோ இருக்கட்டுமா இருக்கட்டுமா, நான் எதுவுமே நினைக்கல நானு. அன்னைக்கே எனக்கு புரிஞ்சுது என்ன விவரம்னு, இன்னைக்கே எனக்கு புரிஞ்சிச்சு. நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பேன் நானு. நீங்க வந்து நினைக்கிற அளவுக்குலாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். நீங்க விடுங்க விடுங்க. நீங்க எதை இப்ப வந்து சிரிச்சு பேசுறீங்க அதே எனக்கு போதும்.
பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா, நீ நல்ல பையனா இருக்கிறப்பா. உங்க அம்மா காமாட்சி உன்னை நல்லபடியா வளர்த்து இருக்கிறா. ம் ஏய் சரசு, சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். எங்க மோர் கொண்டு வர சொல்லிட்டு நீ வான்னு வெறுங்க வீசிட்டு வர? வந்தவங்களுக்கு மோர் கொடுக்கறது இல்ல, ஏன் காஃபி தனியாக எடுத்துட்டு வர வேண்டியதானே? நீ வான்னு வெறுங்க வீசிட்டு வர. மதனி, மோர் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, பூமாரி தான் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன் நான், இதை எடுத்துட்டு வந்துருவானா? பாட்டி பாட்டி, நாங்க வந்திருக்கோம் சொல்லிட்டு பூமாரி கிட்ட சொன்னீங்களா? இல்லம்மா, நான் எதுவுமே சொல்லல. அவகிட்ட என்ன தேவை சொல்லியிருக்கேன், உன்னை பாக்குறதுக்கு ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க மட்டும் தான் சொல்லியிருக்கேன் நானு. அப்ப யாருமா யார் என்கிட்ட சொல்லுன்னு சொன்னா, நீ மோர் கொண்டு வந்து அங்க பாரு உனக்கே புரியும் சொல்லியிருக்கேன் நான். நான் சொல்லல நீங்க தான் வந்திருக்கீங்கன்ட்டு. நீங்க சொல்லலையாமா? சொல்லி இருந்தா பூமாரி சந்தோஷப்பட்டிருப்பா. சரி சரி வரட்டும் வரட்டும். பூமாரி அக்கா வராங்க வராங்க, மோர் எடுத்துட்டு வராங்க. ஆண்டி, சூர்யா சார், மணிமேகலை, நீங்களா வந்திருக்கீங்க? அம்மா மோர் கொண்டு வா மட்டும் தான் சொன்னாங்க. நீங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரிய தெரியாதே. சொல்லியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேனே. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்க தான் வந்திருக்கீங்கன்னு. யாரோ என்ன பார்க்க வந்திருக்காங்கன்னு அம்மா சொன்னாங்க. அது நீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
பூமாரி எப்படிமா இருக்கிற? உன்னை பார்க்க வந்தா நாங்க மூணு பேர் வந்திருக்கிறோம். நீ உன்கிட்ட போய் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது இல்ல, சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம் தான் வந்தோம் நாங்க. எப்படிமா இருக்கிற? ஆ, நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்களும் எப்படி இருக்கீங்க? அப்பா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நீங்க வருவீங்கன்னு. என்கிட்ட சொல்லவும் இல்லை, ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க. அக்கா நான் அண்ணன் கிட்ட அப்பவே சொன்னேன், ஃபோன் பண்ணி சொல்லுங்கண்ணே, அட்ரஸ் தெரியாம நாங்க யார் யார்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம் தெரியுமா? அப்பயே ஃபோன் பண்ணேன், பூமாரி கிட்ட கேளு எப்படி வரணும்னு சொல்லிட்டு அட்ரஸ் கேளலாம். ஆ நான் சொல்ல மாட்டேனே, பூமாரிக்கு சர்ப்ரைஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஃபோனே பண்ணாம யார் யார்கிட்ட வழிகிட்டு அப்புறமா அந்த வீட்டை கண்டுபிடிச்சேன் தெரியுமா? ஏன் சூர்யா சார் இப்படி பண்றீங்க? ஃபோன் பண்ணி தான் நான் சொல்லியிருப்பேன் அட்ரஸ், ஏன் நீங்க வந்து தேடிட்டு கிடக்குறீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்லவே இல்லை. நேத்து கூட போன்ல சொன்னேன், பேசுனீங்க, வேற ஒரு கதையை மட்டும் பேசிட்டு இதை வந்து சொல்லவே இல்லை நீங்க.
பூமாரி, அதான் நான் சொன்னல உன்கிட்ட, நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு பாரு அப்படின்னு சொன்னல, அது இதுதான்.
ஆ ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் தான் இருக்கு எனக்கு. நீங்க இவ்வளவு தூரம் என் வீடு தேடி வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சூர்யா சார். ஐயோ காமாட்சி ஆண்டி, மணிமேகலை, நீங்க மூணு பேரும் வந்திருக்கீங்க என்ன பாக்குறதுக்கு. ஏன் உங்க அப்பா தாத்தாலாம் வரலையா? பூமாரி உனக்கே தெரியும்ல என் மாமனாரை பத்தி, அவரால் பஸ் ஏறி வர முடியாது, அவர் கொஞ்சம் இடத்துல நவுந்து போறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவரே அந்த தடி வச்சு தான் நடந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி கூட்டிட்டு வர முடியும்? சரி அவரை வீட்டுல விட்டு வரனா கூட பாத்துக்க ஒரு ஆள் வேணும்ல, அதான் என் வீட்டுக்கார விட்டு வந்திருக்கோம். நாங்க மூணு பேர் மட்டும் வந்தோம். ஆ சரிங்க ஆண்டி. ஆமா ஆமா, அவரெல்லாம் விட முடியாது, அவரெல்லாம் பஸ் டிராவல் பண்ணக்கூடாது. சரி அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? அவங்க மாமனார் அவர் அப்பப்ப வேலைக்கு வேலைக்கு இது மாத்திரை எடுத்துக்கிறாரா கரெக்டா? ஏய் பூமாரி போதும் நிறுத்து, அதை பத்தின கவலை எங்களுக்கு தானே, நீ ஏன் அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க? ஒரு நாள் வந்தாலும் வந்த எங்க எல்லாரையும் பத்தி நினைச்சிட்டு இருக்க நீ. என்ன ஆண்டி இப்படி சொல்லிட்டீங்க? ஆ ஒரு நாளா இருந்தாலும் உங்ககிட்ட இப்படி நான் பேசி பழகி இருக்கிறேன். உங்களை எனக்கு பிடிக்கும், மணிமேகலை பிடிக்கும், உங்க மாமனார் அவரு என்கிட்ட நல்லபடியா பேசினார் தெரியுமா? என்னென்னமோ என்கிட்ட கதெல்லாம் சொன்னாரு, ஒரு பேத்தி மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காரு அவரு. எனக்கு அங்கிருந்து கிளம்பவே மனசு வரல. சரி வீட்டுல திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி வந்தேனே, இல்லைன்னா கூட அங்கேயே இருந்திருப்பேன். ஆ விட்டா பேசிட்டே இருப்பா போல இந்த பூமாரி. ஒரு நாள் அவங்க வீட்டுல தங்கிட்டு வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்காவ, என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. இதை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். பூமாரி பேசின வரைக்கும் போதும். சரி சரி, அவங்க வந்தவங்களுக்கு மோளை கொடு, நீ மானுக்காக அளந்துட்டு இருப்ப, மோளை கொடு. ஆ நான் வந்து பேசிட்டே இருக்கேன் பாருங்க. சரிம்மா சரிம்மா, அதை கொடுக்குறேன் நானு. இந்தாங்க மோரை எடுத்துக்கோங்க. சரி சரி, ஏன் எல்லாம் நின்றுட்டே இருக்கீங்க? வந்ததுலேயே நின்றுட்டே இருக்கீங்க போல. ஏன் அத்தை, ஏன் உங்களுக்கு ஒரு சேர் போடலாம் உட்காருவாங்கல்ல, ஏன் நின்றுட்டே இருக்காங்க இவங்க? ஏமா பூமாரியா, நீ பேசுறது நல்லா இருக்கே, எனக்கு மட்டும் நான் நிக்க வச்சு பேசணும் ஆசை எனக்கு. சேர் போட்டேன் நானு, உட்காருங்க சொன்னதுக்கு இல்ல இல்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு மூணு பேர் நின்று இருக்காங்க. நான் எவ்வளவு சொன்ன உட்காரவே இல்லை. நான் போட்ட சேரெல்லாம் ஓரமா எடுத்து வச்சு நின்றுட்டு கிடக்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? ஆண்டி ஏன் ஆண்டி சேர் தான் போட்டாங்களா எங்க அத்தை, ஏன் உட்காராம ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
ஆ இருக்கட்டும்மா இருக்கட்டும். சரி விடு, உன்னதான் பார்க்க வந்தோம். சரி பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் சொல்லிட்டு தான் நின்று இருக்கோம். அப்புறம் வீட்டுல எல்லாம் அவங்க ரெண்டு பேர் தனியா இருப்பாங்க, சீக்கிரம் கிளம்பணுமா இல்லையா?
ஆண்டி என்ன ஆண்டி சொல்றீங்க, வீட்டுக்கு கிளம்புறீங்களா? இருங்க, என்ன பார்க்க வந்துட்டு நீங்க அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்க. சாயந்தரமா தான் கிளம்பணும். இருங்க, சாப்பாடு ரெடி பண்றோம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பொறுமையா கிளம்புங்க. என்ன?
ஐயோ சாயந்தரமாவா? நாங்க தோ வந்துடும் சொல்லிட்டு வந்தோம் நாங்க. அதுக்கே எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்ல போறான்னு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் தனியா என்ன பண்ணுவாங்க சொல்லு? அவங்களுக்கு சாப்பாடுலாம் செய்யணும், சாயந்தரம் போய் டீ போட்டு கொடுக்கணும், வீட்டுல வேலை இருக்குமா? நீ என்ன நீ சாயந்தரம் போன்ற?
ஆஹா அதெல்லாம் தெரியாது ஆண்டி. நான் உங்க வீட்டுக்கு வந்தல, அப்ப என்ன பண்ணீங்க? நான் பஸ் விட விட நீங்க என்ன பண்ணீங்க? வாமா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் கூட்டிங்களா? நான் இவ்வளவு நேரம் உங்க வீட்டுல இருந்தேன், நீங்க மட்டும் வந்த உடனே கிளம்புறீங்க. அதெல்லாம் கிடையாது. எங்க வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு பொறுமையா ஆறாம கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன் நானு. அம்மா இருமா, பூமாரி அக்கா சொல்றது சரிதான், நம்ம பொறுமையா போலாமா, சாயந்தரமா போலாம். அதான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டல, அப்புறம் என்ன? பாருங்க ஆண்டி, மணிமேகலை கூட அதான் சொல்றா பாருங்க. எனக்கு தெரியாது, நீங்க இருக்கணும் இருக்கணும் இருக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏமா காமாட்சி, அதான் பூமாரி சொல்றா, இருங்க இருந்துட்டு போங்க. என்ன இது, எங்க வீடு பெரிய வீடா இருக்கு, சுத்தி பாருங்க. மதியம் சாப்பாடு ரெடி பண்ண சொல்றோம், சாப்பிட்டுட்டு பொறுமையா போங்க. அதான் பூமாரி பார்க்க வந்துட்டு இப்படி கிளம்புறேன்றீங்க, இருங்க. ஆ சரிங்கம்மா, சரி நீங்களே சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறம் என்ன பூமாரி இரு சொல்றா, நீங்களே இருக்க சொல்றீங்க. சரிம்மா, நான் வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். சரி சரி, சாயந்தரமாவே கிளம்புறோம். அப்புறம் என்னம்மா பூமாரி, உனக்கு சந்தோஷமா இருக்கிறோம் சொல்லிட்டாங்க, போதுமா? ஆ ஆ சந்தோஷம் சந்தோஷம். சரசு சரசு, அங்க உன் பொண்ணு திவ்யா கலாலாம் இருப்பாங்க, போயிட்டு இந்த மாதிரி மூணு பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து சமைக்க சொல்லுன்னா ஸ்பெஷலா சாப்பாடு ரெடி பண்ண சொல்லு. ஆ சரி சரி, சொல்றேன் சொல்றேன். அக்கா உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், உங்க வீட்டெல்லாம் சுத்தி காமிக்க மாட்டீங்களா? இங்கே நின்னுட்டு இருக்கோம் நாங்க. இங்க பாரு வெயில் பா அடிக்குது பாருங்கக்கா, இங்கே நிக்கிறோம், எங்க வீட்டெல்லாம் சுத்தி காட்ட மாட்டீங்க, சுத்தி காட்டுங்கக்கா. ஏய் மணிமேகலை, இதுல என்ன இருக்கு? சரி சரி வா, நான் காமிக்கிறேன் வா. அம்மா நானே பூமாரி காக்கா கூட போயிட்டு வீட்டெல்லாம் சுத்தி பாக்குறேமா.
ஆ சரி சரி போ, சுத்தி பாரு போ. அதான் சாயந்தரம் கிளம்புறேன்னு ஆயி போச்சு, அப்புறம் என்ன போ.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா. அப்புறம் சரி காமாட்சி, உன் வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? ஏதாவது வேலைக்கு போறாரா என்ன? உன் பையன் என்ன வேலை செய்யறான், ஏது செய்யறான்? உங்களுக்கு சொத்து பத்திரம் ஏதாவது இருக்குதா? ஆ சொத்துலாம் இருக்குதுமா. எங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர்ல சொத்து இருக்குது. பக்கத்துலயே வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது. அதுல தான் பயிர் வைக்கிறோம். அது ஒரு பக்கம் வருமானம் வருது. அப்புறம் என் பையன் சூர்யாவும் ஒரு பிரைவேட் கம்பெனில மேனேஜரா வேலை செய்யறான். அவனுக்கு ஒரு மாசம் முப்பதாயிரம் சம்பளம். ஆ பரவாயில்லையே, வருமானம் வந்து ரெண்டு வகையில வருது உங்க வீட்டுக்கு. ரெண்டு ஏக்கர்ல நிலம் இருக்கா? என்ன போட்டிருக்கீங்க நிலத்துல? ஆ ரெண்டு ஏக்கர் நிலத்துல வந்து ஒரு ஏக்கர் வந்து நெல்லு போட்டிருக்கோம், ஒரு ஏக்கர் வந்து எள்ளு போட்டிருக்கோம். அதான் என் வீட்டுக்காரர் போயிட்டு போயிட்டு அப்பப்ப பாத்துட்டு வருவாரு. சூர்யா லீவ்ல இருந்தானா கொஞ்சம் கேப் கிடைச்சா அவனும் போயிட்டு வருவான். என் வீட்டுக்காரர் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாரு. ஆ பரவாயில்ல காமாட்சி, ஏதோ நிலத்துல ஒரு வருமானம் வருது, அதுல கொஞ்சம் நஷ்டமானாலும் சரி, உன் பையன் வந்து வேலைக்கு போறான், அதுல கொஞ்சம் வீட்டை சமாளிச்சுக்கலாம், பரவாயில்ல. வீட்டுல தான் இருக்கீங்களா நீங்க?
ஆமா, நான் என்ன வேலைக்கு போறது? அது நான் வேலைக்கு போனாலும் என் பையன் எங்கேயும் அனுப்ப மாட்டான். நான் வீட்லயே தான் அப்படியே எல்லா வேலையும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே சமையல் செஞ்சு போட்டு உட்காந்து இருக்கிறேன். எனக்கு என்ன வேலை? அதான் நேரத்துல அவர் பயிர் வைக்கிறாரு, என் பையன் சம்பாதிக்கிறான், வேற எனக்கு என்ன? இந்த மணி மேகலை பன்னெண்டாவது முடிச்சுட்டு இப்ப காலேஜ் புதுசா சேர்ந்துருக்கா, அதுக்கு சூர்யா தான் பணம் கட்டியிருக்கிறான். ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ம் ஏதோ வீட்டுல ரெண்டு ஆம்பளைங்க இருக்கிறதுனால ஒரு அளவுக்கு உங்களுக்கு குடும்பம் ஓடுது. ஆ சரிம்மா, உங்க வீட்டுல எப்படி யார் சம்பாரிச்சு வந்து கொடுக்குறா, எப்படி போகுது உங்க வீட்டுல? எனக்கா எனக்கு என்னம்மா, நான் மூ ஒண்ணுக்கு மூணு பசங்களா பெத்து வச்சிருக்கிறேன். எல்லாமா பசங்க தான் மூணு பேரும். பெரியவங்க எங்க வீட்லயும் நிலம்லாம் இருக்குது. எங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர்ல நிலம் இருக்கு, எங்களுக்கு நிறைய இருக்குது மாயாலாம். அதான் அவன் பாத்துக்கிறான். அவன் தான் இப்ப பாத்துன்னு இருந்தான். சின்னவன் வெளியில இருந்தான், ஒரு அஞ்சு வருஷமா இங்க வரதே இல்ல. அவன் வெளியில அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தான். இப்பதான் நான் தான் கூப்பிட்டேன். வீட்டுல ஒரே ஆளுங்க எல்லாத்தையும் கொல்லியும் பாத்துக்க முடியல. என் பெரிய மருமகளால வீட்டுல எல்லாத்தையும் சமாளிக்க முடியல. அதனால என் சின்ன மகனை இப்பதான் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தேன். அதான் இங்கதான் வந்து செட்டில் ஆயிருக்கிறாங்க. ஆ சரிம்மா, அப்புறம் உங்க மூணாவது பையன் சரவணா? அவனுக்கு என்ன, அவனையும் நல்லா படிக்க வச்சேன் நானு. இதே ரெண்டு பேரை விட இவனை நல்லா படிக்க வச்சேன் நானு. எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், ஏதா இருந்தாலும் சரி, வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டான். அந்த ரெண்டு பசங்க தான் வேலை செய்வானுவ. இந்த மூணாவது பையன் சரவணா அவ்வளவா எந்த வீட்டுல வேலையும் செய்ய மாட்டான். அப்படியே படிப்பு படிப்புன்னு படிச்சுட்டே இருந்தான். நானும் சரி எவ்வளவு படிக்கிறியா படினா சொல்லி எல்லா காசும் செலவு அடிச்சு படிக்க வச்சேன். அதை படிக்க வச்சதுல ஒன்றும் குறலாம் இல்ல. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வேலை செய்யறான். அவன் மாசம் வந்து நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறான் அவன். அவன் எனக்கு மாசம் மாசம் வீட்டுக்கு தேவையான பணத்தை அனுப்பிடுவான், அவனுக்கு தேவையானதை அவன் வச்சுப்பான். அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. எல்லாரும் நல்லபடியா தான் இருக்கிறாங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஏதோ பிள்ளைங்களை பெற்றாலும் ஓரளவுக்கு அவங்களாம் கொஞ்சம் நல்லா படிக்க வச்சிருக்கீங்க. ஓரளவுக்கு வீட்டுல எல்லாம் சம்பாரிச்சுன்னு வந்து போறாங்க. சில வீட்டுல எல்லாம் பசங்க எல்லாம் வந்து அம்மா எங்க கவனிக்கிறாங்க, எல்லாம் விட்டு ராணுவ. பரவாயில்ல, உங்க பசங்க எல்லாம் பாசமா இருக்கானுவ. அப்புறம் உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது போல கடைசியா. ஆ ஆமா காமாட்சி, அவளும் தான் இப்ப படிச்சு முடிச்சுட்டான். நான் இந்த காலேஜ் படிக்க போறேன் காலேஜ் படிக்க போறேன் சொன்னேன். பன்னெண்டாவது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சொன்னா, நான் வேணாம்னு சொன்னேன். ஏன்டி உனக்கு படிப்பு நான் கட்டி கொடுத்துறேன், ஏன் படிக்காதண்ணா? இல்லம்மா நான் படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். என் பிள்ளை எவ்வளவு என்ன சொன்னா, சரி படிக்கட்டுமா, நம்ம வீட்டுல ஒரே பொண்ணு தான், நல்லா படிச்சா போற இடத்துல கொஞ்சம் அவ கொஞ்சம் தெரியல அறிவு இருக்கும், ஏ கொஞ்சம் வேலைக்கு கூட போவா, இப்போ வீட்டுல சம்பாதிக்க பத்தலாம் கூட அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சானுவ. அவனும் எல்லாம் செஞ்சானுவ. எனக்கு என்ன தெரியும் படிப்பை பத்தி? அப்புறம் என்ன, உங்க பொண்ணு படிப்பு முடிச்சிட்டாளா, அடுத்து மாப்பிள்ளை தேடுறதானே? ஆமா காய வச்சு ஏதோ அவளும் படிக்கணும் படிக்கணும் சொன்னா படிச்சு முடிச்சிட்டா. அடுத்து இதுக்கப்புறம் என்ன, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டியதா கல்யாணம் பண்ணி. ஆ சரி, உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்லம்மா காமாட்சி, என் பொண்ணுக்கு தான் இப்ப மாப்பிள்ளை தேடலான்னு இருந்தேன். அதுக்குள்ளேதான் அந்த பூமாரிக்கு இந்த சரவணுக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணி நின்னு போச்சு. இப்ப என்ன பண்றது, என் பொண்ணுக்கு அதுக்குள்ள மாப்பிள்ளை தேட முடியும்? அப்ப என் நாத்தனார் கோச்சுப்பால, எப்படி என் வீட்டுக்கு தான் அனுப்புறதா இருந்தா, என் பையன் தான் இந்த மாதிரி கடைசி நேரத்துல பழி வாங்கிட்டான். அப்படி இருக்கும்போது பூமாரிக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து முடிச்சு வச்சுட்டு அடுத்து என் பொண்ணுக்கு பையன் தேடணும். ஏன்னா அதுக்குள்ள என் பொண்ணுக்கு தேட போனா என் நாத்தனார் கோச்சுப்பால, முதல்ல அதுக்கு தான் நிறுத்தி வச்சிருக்கிறேன் என் பொண்ணுக்கு தேடுறத. முதல்ல பூமாரிக்கு முடிச்சுட்டு அப்புறம் தான் சந்தியாவுக்கு தேடணும். ஆ சரிம்மா, அப்புறம் என்ன பூமாரிக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்லம்மா காமாட்சி, இது வரைக்கும் என் பையன் சரவணுக்கு பூமாரிக்கு தானே கல்யாணம் நடக்கிறதா முடிவு பண்ணி வச்சிருந்தான். அது இல்லைன்னு இப்பதான் ஆச்சு. இதுக்கப்புறம் தான் நான் இடத்துல சொல்லி வைக்கணும். வேற ஏதாவது மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தெரிஞ்சா அதுக்கப்புறம் தான் என்னன்னு பேசணும். இதுக்கப்புறம் தான் தேடணும் காமாட்சி.
ஆ சரி, உன் பொண்ணு என்ன பண்றா? உன் பையன் என்ன, அவனுக்கு என்ன வயசாகுது? உன் பொண்ணு ஏதாவது தேடுறீங்களா என்ன உங்க பையனுக்கு?
அம்மா, என் பொண்ணு மணிமேகலை இப்பதானே படிச்சு முடிச்சிருக்கிறா. பன்னெண்டாவது இப்பதான் முடிச்சா. அது ரிசல்ட் வந்து அதுக்கப்புறமா காலேஜ் சேர்ந்துருக்கிறா. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு காலேஜ் வர சொல்லியிருக்காங்க. என் பையனுக்கு நான் என் பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆக போகுது. என்ன காமாச்சு, இருபத்தஞ்சு வயசு ஆக போகுதுன்ற இன்னும் நீ மருமகளை தேடலையா நீ? எத்தனை காலத்துக்கு தான் நீ என் வீட்டுல சமைச்சு உட்காந்துருப்ப? சீக்கிரமா உன் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நீ ஃப்ரீ ஆகலாம்ல? ஆ, வீட்டு வேலையெல்லாம் உன் மருமகளை பாத்துக்க போறா. இருபத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் பொண்ணு பார்க்கலான்றீங்க?
அட நீங்க வேறம்மா, என் பையன்கிட்ட எத்தனை நேரம் சொல்லிட்டேன், ஏன்டா உனக்கு ஒரு பொண்ணு பார்க்கலாம்னு இருக்கிறான் அப்படி சொன்னா, பொண்ணு பார்க்கற சொன்னாலே அந்த பேச்சே எடுக்காதுன்னு சொல்லுவான். ஏன்டா இது மாதிரி சொல்ற, காலங்காலத்துல உனக்கு ஒரு பொண்ணு தேவை தேவையாடா, நீ வான்னு வேலை செஞ்சுட்டே இருந்தா எப்ப கல்யாணம் பண்றது கேட்டா நான் அதெல்லாம் எனக்கு நான் சொல்ற அப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி தட்டி கழிச்சு இருபத்தஞ்சு வயசு ஆக போகுது, என்ன பண்றது, இவன் தான் ஒத்துக்க மாட்டானே. ஆடே சக்கா நானா அப்ப ஒத்துக்க மாட்டான் ஒத்துக்க மாட்டானா என்ன காரணம்? ஆ இப்ப கல்யாணம் வேணாம்னா எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறது? என்ன முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்றது? காமாட்சி நீ வந்து வீட்லயே இருக்கிற உனக்கு ஒண்ணும் தெரியாது, உன் பையன் நைஸா விசாரிச்சு பாரு. ஆ கல்யாணம் கல்யாணம் வேணாம் சொல்றானா, ஏதாவது ஒரு பொண்ணு என்ன ஏதாவது காதலிக்கிறானா என்னன்னு கேட்டு பாரு. என்ன டேய் என் பையன் இந்த மாதிரி தான் அமைதியா இருக்கிறான் அமைதியா இருக்கான் நானும் விட்டேன். டேய் கடைசி நேரத்துல வந்து என்ன சொல்றான் பாரு, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்றான் பாரு. அந்த மாதிரி உன் பையன் ஏதாவது மனசுல வச்சிருந்தானா இப்பயே பேசி முடிச்சிருங்க என்ன கேட்டு. ஏன் என்ன?
அடே நீங்க வேறமா, நான் கேட்டுட்டேன் அவங்ககிட்ட, ஏன்டா கல்யாணம் வேணாம் சொல்றேன், ஏதோ பொண்ணை விரும்புறியாடான்னு கேட்டேன் நானு. அப்படி இருந்தாலும் சொல்லுடா, எங்களுக்கு எல்லாம் புடிச்சு பிடிச்சிருந்ததுன்னா ஓகே பண்ணிடலாம்டா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் எதுவுமே இல்லம்மா, நீ ஏன் நினைச்சு கிடக்குற, நான் சொல்றேன் அப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமா அவன்.
சரி காமாட்சி, அவன் வேணாம் சொன்னா என்ன, நீ ஒரு நல்ல பொண்ணா தேட வேண்டியதானே? அவன் சொல்றான் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் கடைசி நேரம் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கல சொல்லிட்டு நீங்க எல்லாம் அப்புறம் அழ போற மாதிரி ஆயிடும். என்ன?
ஆ புரியுதுமா எனக்கு, அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன். ஆ உங்க சொந்த பந்தத்துல ஏதாவது தெரிஞ்ச பொண்ணு இருந்ததுன்னா என்கிட்ட சொல்றீங்களா? ஆ காமாட்சி பேச பேசதான் எனக்குள்ள ஒரு யோசனை வருது. நம்ம பொண்ணு பூமாரி நல்ல பொண்ணுதான், இவங்க வீட்டு பையன் சூர்யாவும் நல்ல பையனா தான் இருக்கிறான். நம்ம பொண்ணு பூமாரியை வேணா சூர்யாவுக்கு கட்டி கொடுத்துடலாமா? என்ன இது, அலமையில நம்ம நல்லதா பேசிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள குனிஞ்சு இதை தனியா பேசுறாங்க. நான் வேற ஒரு லூசு, இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், உங்க பொண்ணு பூமாரியை கொடுங்க அப்படின்னு கேட்கறத விட்டு நாமான்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறேனே, எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்குது, எதாவது நினைச்சுப்பாங்களோன்னு. எப்படி சொல்றது, சூர்யா வேற சொல்லுன்னு சொல்லியிருக்கிறான். ஐயோ எப்படியா சொல்லணுமே, நான் மண்ணு பொண்ணு ஏதா இருந்தா சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி கிடக்குறேன். என்ன விஷயம் நேரடியா உடைக்க மாட்டேன். நான் வேற அந்த அம்மா வேற குனிஞ்சு ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இல்ல இந்த மாதிரி சொன்னா அவங்க ஏதாவது தப்பா நினைச்சுப்பாங்களா? ஐயோ ஒண்ணுமே புரியலையே. பூமாரி ஆனா அவங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குது, நல்லபடியா தான் பேசுறாங்க, சொன்னா ஏத்துப்பாங்க தான். நமக்கு வந்து சூர்யாவை பிடிச்சிருக்குதான், இருந்தாலும் சரஸ்வதி ஒத்துக்கணும், சரஸ்வதி வீட்டுக்காரர் ஒத்துக்கணும், இவங்கெல்லாம் ஒத்துக்கணுமே. நம்ம பேசலாமா வேணாமா? இல்ல ஒரு வார்த்தை சரஸ்வதி கிட்ட பேசிட்டு அப்புறமா பேசலாமா?